ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டை சுற்றி உள்ள வயலையும் சுற்றி உள்ள குளத்தையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி டவுனில் தான் இருந்தோம். இது வந்து எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவை பாருங்கள். இந்த குளம் வந்து ரொம்பவே பெரிய குளம். இந்த குளத்துக்குள்ளே வந்து பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. சில டைம்லாம் வந்து மீன் பிடிக்க வருவாங்க. அவங்களெல்லாம் வந்து 5 கிலோவுக்கு மேலெலாம் மீன் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. நான் அதை பார்த்துருக்கேன். நம்ம சேனலில் வந்து தெய்வத்தோட இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம போட்டுட்ருக்கோம் ஷார்ட்ஸில். அதுவும் வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வயல் வந்து எவ்வளோ கம்மியான பயிர் கொண்டு இருந்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நாற்றுலாம் நட்டு இப்போ ரொம்பவே ஹைட்டாக வளர்ந்துருக்குது. இனி உங்களுக்கு வந்து அந்த அறுவடை பண்ணதை உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோவை மேக் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்போம். நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1K அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. Thanks for watching till end.